தமிழக அரசியலில் யாரும் எதிர்பாராத திருப்பமாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்பாக NDA கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்த OPS அவர்கள் இன்றைக்கு தமிழக முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு அரசியல் மத்தியிலும் குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இவர் அதிமுகவில் முக்கிய தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார். ஏற்கனவே 2 முறை அதிமுக சார்பாக முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இவருக்கு அரசியல் குருவாக இருப்பவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் ஆகிய இருவருக்குமே எதிரி கட்சி யார் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்றக் கழகம். OPS அவர்களுக்கு அரசியல் குருவாக இருப்பவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவருக்கு எதிரி யார் என்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகம். இன்றைக்கு அதனுடைய தலைவரையே சந்தித்திருப்பதன் மூலம் ஜெயலலிதா அவர்களுடைய உண்மையான விசுவாசிகள் இவர் மீது கடுமையான அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவருக்கு உண்டான மரியாதையை இவரே குறைத்து கொண்டார் எனவும் சொல்லப்படுகிறது. பல நாட்களாகவே OPS அவர்கள் தனி கட்சி தொடங்கப் போகிறார் என்றுதான் அரசியல் களத்திலே பேசப்பட்டு வந்த நிலையில் இன்றைக்கு அவர் சந்தித்திருக்கிறார். அவர் தனி கட்சி ஆரம்பித்திருந்தால் கூட பரவாயில்லை என்றும், அவர் தனது எதிரியை சந்தித்திருக்கிறார் என்றும், ஆகவே அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே வெறுப்பை சம்பாதித்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அதிமுகவில் OPS அவர்களுக்கு ஆதரவு இருந்து கொண்டுதான் இருந்தது. இன்றைக்கு அவர்களும் இவரை வெறுக்க இவரே காரணமாகி இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. OPSனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவென்று போக போகத்தான் தெரியும். இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இவருக்கு ரகசியமாக பேசப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது.